முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. தொகுதி மறுசீரமைப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் எட்டு தொகுதிகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க. இது தமிழ்நாட்டின் தலைக்கு மேல் நிற்கக்கூடிய கத்தி அப்படின்னு விமர்சனம் செய்கிறார். ஆனால் உள்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதிகள் கூட குறையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் என்ன ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க? தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், எதிர்கட்சிகள் விமர்சனமும் அமித்ஷா விளக்கமும் ஈசார்ந்த நம்ம பயணிக்க இருக்கிறோம். இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்திருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் முருகையன் சார்ட்ட இருந்து விவாதத்தை துவங்குறேன். முருகையன் சார், தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகிள் எயிட்டி டூ கொடுத்திருக்கக்கூடியது. இந்திரா காந்தி செவன்டி சிக்ஸ்ல அதற்கான ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அந்த ஆர்டிகிள் எயிட்டி டூ பிரகாரம் கொண்டு வராங்க. அதற்கு காலவரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்ப வருகிற போது தமிழ்நாட்டிற்கு இந்த நம்பர்ஸ் குறையும் அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சர் எதன் அடிப்படையில ப்ரிடிக்ட் பண்றாரு? உள்துறை அமைச்சர் கிடையாதுன்னு சொல்றாரு.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் அதுக்கப்புறம் ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளாக இருந்த தமிழகத்திற்கு இரண்டாவது முறை சீரமைப்பு என்ற பெயரால் வரும்பொழுது முப்பத்தி ஒன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது தொகுதியாக அது மாற்றப்பட்டது. அந்த அடிப்படையிலேயே இப்பொழுது அது நான் என் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தது, நான் இல்லைன்னு சொல்லல.
அது யாரு கொண்டு வந்தாங்க? ஓகே, நம்பர்ஸ குறைச்சு காங்கிரஸ் கவர்மெண்ட்.
ஆமா, ஆனால் அப்பொழுது அப்பொழுது விமர்சனம் வந்து வரல.
அப்ப விமர்சனம் இருந்துச்சா? ஏன் வரல?
ஏன்னா ஏன்னா அப்பொழுது உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில செஞ்சதை அப்போ ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப என்ன தெரியுமா, மக்கள் தொகை நீங்கள் குறைக்க வேண்டும், நீங்க மக்கள் தொகை பெருக்கம் என்பது இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு தடைக்கல்லாக இருப்பதாக நினைத்த மத்திய அரசு, இந்திய அரசு, நீங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து குழந்தைகளை குறைவாக பிறக்க வேண்டும், ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குழந்தை போதும் என்றெல்லாம் வந்து அவர்கள் பிரச்சாரம், அதற்கென்று பல நூறு கோடியை செலவு பண்ணியிருக்கிறாங்க. குடும்ப கட்டுப்பாடு திட்டம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் அது பிரச்சாரம் நடந்தது. அப்படியெல்லாம் நடந்த பொழுது அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தினுடைய சிறப்பு என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொண்ட தென்னிந்திய மக்கள் அதை ஓரளவுக்கு பின்பற்ற தொடங்கினார்கள். அது வந்து வாழ்க்கைக்கு, குடும்பத்துக்கும் ஒரு சிறப்பு, இந்த நாட்டுக்கும் சிறப்பு, அதுதான் நல்லது என்று அவர்கள் வந்து அப்பொழுது நினைத்து அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவர்களை அதை செயல்படுத்திய விளைவாக தென்னிந்தியாவில வந்து கொஞ்சம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டது.
ஏன் வட இந்தியால ஏன் பின்பற்றப்படல?
இல்ல அந்த அளவுக்கு வட இந்திய மக்கள் அந்த விளம்பரங்களை, அந்த கொள்கைகளை, கோரிக்கைகளை அவர்கள் ஏற்கவில்லை.
அதை வந்து அது ஆண்டவன் கொடுப்பதாக நினைத்தார்கள்.
ஏன் அப்போ இல்ல
ஆண்டவன் கொடுக்கிற தெய்வம் கொடுக்கிற
அங்கேயும் அப்ப காங்கிரஸ் ஆட்சி தானே இருந்துச்சு வட இந்தியாவில.
அது எந்த ஆட்சி என்பதல்ல முக்கியம். அன்றைக்கு சார் அன்னைக்கு
இந்திரா காந்தி சொல்றத வட இந்தியால இருந்த காங்கிரஸ் ஆட்சியில இருந்தவங்க அந்த முதலமைச்சர்கள் செயல்படுத்தல.
அந்த அளவுக்கு செயல்படுத்தலைங்கிறதான் உண்மை. ஆமா, இல்ல அப்பொழுது காங்கிரஸ் முதலமைச்சரா கூட இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
இருந்தாங்க, இருக்கட்டும், இல்ல இருந்தாங்க,
இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாலும் கூட அந்த மக்கள் மத்தியில அந்த விழிப்புணர்வு என்பது குறைவு.
இல்ல அரசு அதிகமா ஏற்படுத்தலையா அன்னைக்கு வட இந்தியால?
இல்ல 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 விளம்பரம் எல்லாம் செஞ்சாங்க, அரசு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். ஆனால் அந்த மக்கள் இறை பிள்ளை தவம் என்பது இறைவன் கொடுப்பது
இல்ல ஏன் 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 அவங்க அதை அப்படி புரிஞ்சிக்க வைக்கல?
இல்ல. நீ புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க இங்க கல்வி நிலை இல்ல, அந்த அளவுக்கு படிப்பறிவோ கல்வி அறிவோ சிந்திக்கின்ற அறிவோ அது மாதிரி அங்க உள்ள தலைவர்கள் இல்ல.
ஏன் அப்ப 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 அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் வட இந்தியாவுல கல்வி
அன்னைக்கு காங்கிரஸா கூட இருக்கட்டுங்க, காங்கிரஸ் காங்கிரஸ்ங்காதீங்க, காங்கிரஸ் தான் இருந்தது இந்த நாட்டுல ஐம்பது அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் தான் இருந்து.
அப்போ இப்ப இல்ல இல்ல தமிழ்நாட்டுல கல்வி அறிவை கொடுத்திருக்கிறாங்க, வட இந்தியாவுல ஏன் கொடுக்கல?
ஆமா, இல்ல இல்லங்கிறதா ஒத்துக்கிறேனே, இல்ல கொடுக்க தவறுனது இல்ல.
ஏன் கொடுக்க தவறிட்டாங்க?
அது வந்து நான் தான் சொல்றேன், தென்னிந்தியாவுல எந்த கட்சி ஆண்டிருந்தாலும் அது யாராக இருந்தாலும் தென்னிந்தியா மக்கள் வந்து சிந்திக்கின்ற அளவுக்கு அது இயற்கையாகவே அவர்கள் முற்போக்கு சிந்தனையோடு செயல்படுகின்ற அளவுக்கு வட இந்திய மக்கள், அது காங்கிரஸ் ஆண்டாலும் சரி கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் சரி அது யார் ஆண்டாலும் சரி, அந்த குடும்ப கட்டுப்பாடை நாம் செய்ய வேண்டும், அதுல நாம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டுங்கிற சிந்தனை இங்கே குறைவு. அந்த மக்கள் எல்லாம் இறைவன் கொடுக்கிற வரம், அது எட்டு புள்ளையா இருக்கட்டும், குடும்பத்துக்கு ஒன்பது புள்ளையா இருக்கட்டும், அதெல்லாம் இறைவன் கொடுக்குற இல்லையா? கொடுத்தவனுக்கு வாழ வைக்க தெரியாதா? அவன் ஏதோ ஒரு தொழில் பண்ணி ஆடோ மாடோ மேய்த்து ஏதோ ஒரு வேலை செஞ்சு அவன் பொழைச்சுக்குவான், ஐயா நான் பெத்து போறது நம்ம வேலை என்ற சிந்தனையோடு அந்த முற்போக்கு சிந்தனை இல்லாத காரணத்தால் இங்க மக்கள் தொகை எக்கச்சக்கமா பெருகிவிட்டு.
சரி, ஓகே. இப்ப இப்ப சரி,
ஆனா இந்த தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் அந்த கட்டுப்பாடு தீவிரமாக பின்பற்றி இங்கே ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் மக்கள் தொகை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் வந்து இப்போ கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி நீங்க புதுசாக மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இடங்களை சீரமைக்க வேண்டும், கூட்ட வேண்டும், குறைக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டு வந்தால் இன்றைக்கு எண்பது தொகுதியா இருக்கக்கூடிய ஊபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அங்கே தொண்ணூத்தி அஞ்சாக தொண்ணூத்தி ஆறாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நூறாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் தொகை பெருக்கம் அங்கே இருக்கிறது. இங்க உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரகாரம் நீங்க வந்து நான் இப்ப என்ன சொல்றாரா மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒரு தொகுதி கூட குறையாது என்றுதான் சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
அதை கூட முதல் கட்டமா ஏத்துக்கிறேன், ஒரு தொகுதியோட குறையாது என்று நான் கருதுகிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா குறையுது இல்ல, அங்க எண்பதுங்கிறது தொண்ணூத்தி ஆறோ நூறு தொகுதியாக மாறும் பொழுது நமக்கு வந்து இங்க நாற்பதுங்கிறது முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒண்ணு நாற்பதுங்கிறது அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறாவது வரணுங்கிறது தான்.
உம் சரி, மக்கள் தொகை
நான் என்ன சொல்றேன், அவர் என்ன அவர் ஒரு கணக்குல சொல்றார், விகிதாச்சார அடிப்படையில் மொத்தத்துல நீங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு வந்து நீங்க இருநூறு தொகுதி குறைந்து,
சரி, அப்ப எப்படி குடுக்கலாம் நீங்க சொல்றீங்க? ஒரு காங்கிரஸ் மூத்த காங்கிரஸ் தலைவரா எப்படி பிரிக்கலாம்னு சொல்றீங்க?
நான் சொல்றேன் விகிதாச்சார முறைப்படி நான் அமித் அமித்ஷா அவர்கள் சொல்லி இருப்பது விகிதாச்சாரப்படி நாங்கள் வந்து அமை சீரமைக்க போறோம், அதனால ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டுக்கு குறையாது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
எந்த விகிதாச்சாரம்?
அதனுடைய முழு விளக்கம் என்பது யாருக்கும் தெரியவில்லை. நான் சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி மேற்கொண்டு அதை எழுநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியா மாத்த போறோம், இருநூறு தொகுதி அதிகமாக.
இல்ல நீங்க எப்படி பிரிக்கலாம்னு சொல்லுங்க சார், அதெல்லாம் விளக்கம் சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல அதான் சார். அதை எப்படி வீதாச்சாரம் வீதாச்சாரம் முறைப்படி, அதாவது நீங்க இருநூறு தொகுதி அதிகமாக்க முயற்சிக்கிறீங்களா?
எப்படி பிரிக்கலாம்? டி டீலிமிட் சரி.
அப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூறு தொகுதி, அப்ப நூத்துக்கு எத்தனை தொகுதி பாருங்க, நாற்பது தொகுதி.
ம் ம்
நூறு இடங்களுக்கு நாற்பது தொகுதி இன்க்ரீஸ் பண்ணணும். இப்ப நம்ம நாற்பது தொகுதினா எங்களுக்கு வந்து எட்டு தொகுதி கூட வரும்.
ம்
நாற்பது பிளஸ் எட்டு நாற்பத்தி எட்டு தொகுதி. அந்த மாதிரி அந்த கணக்கு, அந்த கணக்கு அப்புறம் வீதாச்சாரம்னா இங்க நாற்பது தொகுதிக்கு எட்டு வீதாச்சாரப்படி இன்னொரு எட்டு தொகுதி கூட கொடுக்கணும், நாற்பத்தி எட்டு தொகுதி ஆக்கணும்.
ம்
அங்க வந்து எண்பதுங்கிறது வந்து இங்க தொண்ணூறா வரும்.
அப்ப மக்கள் தொகை இதுல கன்சிடர் பண்ணக்கூடாது.
ஆமா, நீங்க தொகுதி சார், நீங்க ஒரு ஏரியா இருக்கு
இல்ல, ஒரு ஜனநாயக நாட்டுல மக்கள் தொகையை கன்சிடர் பண்ணாமல் அதுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறது சரியா?
நிச்சயமாக. இப்ப பாண்டிச்சேரியில எவ்வளவு சார் இருக்கும், இங்க எவ்வளவு இருக்கும், அங்க ஒரு பார்லிமெண்ட் தொகுதி.
ம் சொல்லுங்க. நீங்க நீங்க பாண்டிச்சேரிய ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இமாச்சல பிரதேசல வந்து
பாண்டிச்சேரிக்கும் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தொகுதியையும் நீங்க கம்பேர் பண்ணுங்க.
பாண்டிச்சேரியில, ஆமா, நீங்க பாண்டிச்சேரியா இருக்கட்டும் இமாச்சல பிரதேசமா இருக்கட்டும், நீங்க அங்கெல்லாம் வந்து இந்த சரியான இப்ப யூபியில இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஒரு தொகுதின்னு சொன்னா அதே மாதிரி இமாச்சல பிரதேசத்துல கிடையாது.
இல்ல, நான் பாண்டிச்சேரி தமிழ்நாட்டையும் நீங்க கம்பேர் பண்ணுங்க சார்.
ஆமா,
பாண்டிச்சேரி மக்கள் தொகையும் தமிழ்நாட்டுல ஒரு எம்பி தொகுதியினுடைய மக்கள் தொகையும் கம்பேர் பண்ணுங்க.
இல்ல அது ஒரு ஒரு தொகுதி தான் சார் அது.
ஆ
அதுல வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் கூட இருக்கலாம், குறைச்சிருக்கலாம் சார்.
ஆ
இங்க தமிழ்நாட்டுல எல்லா தொகுதியிலும் சமமான இடங்க. பதினேழு பதினேழு லட்சம் இருக்கு, பதினாறு லட்சம் இருக்கு, பதினஞ்சு லட்சம் இருக்கு
முதல் முதல்ல சென்சஸ் எதன் அடிப்படையில எடுக்கப்பட்டு எதன் அடிப்படையில டீலிமிட்டேஷன் பண்ணாங்க?
சார். அது
காங்கிரஸ் எதன் அடிப்படையில டீலிமிட்டேஷன் பண்ணாங்க?
அது வந்து ஓரளவுக்கு ஏரியாவை பொறுத்தும் பண்ணாங்க, மக்கள் தொகையும் முக்கியமான இதா வச்சிருந்தாங்க.
எதுன்னு சொல்லுங்க சார்.
ஆனா இப்போதைக்கு சார் சார் இன்னைக்கு அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை வேறு சார்.
ஓரளவுக்கு வேண்டாம் சார், ஓரளவுக்கு வேண்டாம்.
அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை கொஞ்சம் டிஃபரன்ஸ், கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருந்தது.
ம் ம்
அதனால அது வந்து கண்டுதான் விட்டுட்டாங்க. அந்த மக்கள் தொகை அடிப்படை
இப்ப ஏரியா அடிப்படையில பண்ணணும்னு சொல்றீங்களா, மக்கள் தொகை அடிப்படையில பண்ணணும்னு சொல்றீங்களா?
இல்லை, நான் அதை சொல்லவில்லை. நாங்கள் குடும்ப கட்டுப்பாடை இல்ல மத்திய அரசு கொடுத்த
நீங்க ஒரு ஐடியா சார். இல்ல, நான் அதை ஏத்துக்கிறேன். நம்ம அரங்கம் ஏத்துக்குது குடும்ப கட்டுப்பாட்டை. ஆஹ் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் பின்பற்றினார்கள்.
தண்டனை எங்களுக்கு. அதான் என்ன கேட்கிறாங்க, நாங்கள் குடும்ப கட்டுப்பாடை மத்திய அரசாங்கம் திட்டத்தை ஏற்றுக்கொண்டதற்கு எங்களுக்கு கொடுக்கிற தண்டனை நீங்க வந்து முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாங்க குறைப்போம் அப்படின்னு சொன்னா, இப்ப அமித்ஷா அவர்கள் நான் குறைக்க மாட்டேன்னு சொல்றாரு.
அதற்காக சரி, இன்னும் நீங்க நீங்க சொன்னீங்க வட இந்தியாவில்
குறைக்க வேண்டாம், நீங்க இந்த நாற்பது தொகுதியா மட்டும் வைத்திருந்தாலும் கூட நூத்தி எண்பது இருக்காது, அது தொண்ணூறு ஆயிடும். அப்ப இருநூறு தொகுதி நீங்க கூட்டுறதுன்னு ஒரு திட்டம் போட்டீங்கன்னா தமிழ்நாட்டு தொகுதிகள் வேணா அப்படியே இருக்கும், ஆனா மற்ற எல்லா இடமும் அது கூடிடும்.
சரி, மக்கள் தொகை அதிகரிச்சுன்னா ஒரு பகுதியில அவங்களுக்கான பிரதிநிதிகள் அதிகரிக்க வேணுமா வேண்டாமா சார்?
நீங்க அது மாதிரி நீங்க
இல்ல, அதுக்கு ஒரு கால்குலேஷன் நீங்க சொல்லுங்க முருகையன் சார். நிலத்தினுடைய அடிப்படையில கொடுக்கணுமா, ஏரியா அடிப்படையில கொடுக்கணுமா, மக்கள் தொகை ஒரு கால்குலேஷனை சொல்லணும்ல.
இல்ல ரெண்டும் இருக்கும் சார், ரெண்டும் இருக்கும். சில இதெல்லாம் வந்து மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் கூட அது ஒரு ஏரியான்னா அந்த ஏரியாக்குள்ள மக்கள் தொகை கம்மியா இருக்கும்.
எப்படி சார்?
அவங்கள கொண்டாந்து நீங்க கீழே உள்ள மக்கள் ஒரு மலையில வாழுறாங்க, அந்த மக்களை கொண்டாந்து நீ கீழே உள்ள மக்களோட சேர்ந்து நீங்க ஒரு பார்லிமெண்ட் தொகுதியை வந்து கனெக்ட் பண்ணா அது வந்து செயல்பட முடியாது. அதனால வந்து ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில இமாச்சல பிரதேசம் போன்ற மிகப்பெரிய பல மலைப்பகுதி மக்களுக்கு நீங்கள் அந்த ஏரியா தான் ஒரு பெரிய ஏரியாவா, அந்த ஏரியாவுக்கு ஒரு எம்பி அப்படிதான் அவங்க கொடுப்பாங்களே தவிர நாங்க வந்து ரெண்டு மூணு ஏரியாவெல்லாம் ஒன்னா சேர்த்து மொத்தம் ஒரு எம்பி தான் கொடுப்போம்னா அது வந்து செயல் பண்ண முடியாது.
சரி, இப்ப இன்னும் விளக்கம் எது இப்ப எதுவுமே விளக்கம் தெளிவா சொல்லலையே.
அந்த எம்பியால செயல்பட
அதாவது டீலிமிட்டேஷன் ஆக்ட் கொண்டு வருவோம், அதுக்கு பிறகு கமிஷன் போடுவாங்க, அந்த கமிட்டி தான் அதை முடிவு பண்ண போகுது. அதுக்கு முன்னாடி ஏன் நீங்க வேகம் எடுக்கிறீங்க?
சரி, இப்ப உள்துறை அமைச்சர் பேசியதனுடைய விளக்கம் என்னன்னு நீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சரி,
இங்க வந்து முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒண்ணு நாற்பது சார், அது வந்து குறையாது, அது நாற்பது என்பது ஒரு சீட்டு கூட இங்க குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்குறாருல, நேத்து மேடையில பேசும்போது பேசுறாருல, அதனுடைய விளக்கம் என்ன?
நான் வெங்கடேஷ்ட போயிட்டு வந்தேன். இல்ல, நீங்க எட்டு குறையுங்கிறீங்க, அவர் ஒண்ணு குறையாதுங்கிறாரு.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன் நான் சார்.
அப்ப நீங்க எட்டு குறையும்னு எப்படி சொல்றீங்க?
சரி, நீங்க மக்கள் தொகை, ஆமா சார், மக்கள் தொகை கணக்கு பிரகாரம் நீங்க பதினேழு லட்சம் பேருக்கு வந்து ஒரு எம்பிங்கிறத வந்து இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு ஒரு கணக்கு வைக்கிறாருன்னு வச்சுங்க.
சரி
ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிஷன்ல அப்படி ஒரு முடிவெடுத்தா இங்க வந்து நிச்சயமா குறையும்.
சரி, வெங்கடேஷ், முருகன் சார் ஒரு கால்குலேஷன் சொல்றாரு. அந்த கால்குலேஷன் படி தமிழ்நாட்டிற்கு அதிகரிக்கணும், ஆனா குறைந்து விடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஆனா யூபி போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. அப்படியா?
அதாவது முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும். இப்ப மார்ச் அஞ்சாம் தேதி இந்த விஷயத்த இம்மிடியட்டா கூட்ட வேண்டிய கட்டாயம் தமிழக முதல்வருக்கு ஏன் ஏற்படுதுன்ற ஒரு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஏன்னா இது சம்பந்தமா எந்த ஒரு அறிவிப்பும் வரல, இது சம்பந்தமான எந்த ஒரு கண்டென்ட்டும் மத்திய அரசு வெளியிடல, எங்கேயுமே ஒரு ஜியோ பாஸ் பண்ணல, எதுவுமே கிடையாது. அது சம்பந்தமான எந்த ஒரு பேச்சும் எங்கேயுமே எழாத நேரத்துல சம்பந்தமே இல்லாம திடீர்னு அதை கொண்டு வந்து நாங்க மார்ச் அஞ்சாம் தேதி வந்து தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமான அனைத்து கட்சி கூட்டத்தை நான் கூட்ட போறேன்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் ஏன் வைக்கிறாங்கன்ற ஒரு கொஸ்டின் தான் பெரிய கொஸ்டினா இங்க பேசப்படுது. ஆனா வந்து இடையில அமித்ஷா இப்படி வருவாருன்னு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நினைச்சு பார்த்துட்டாரா என்னன்னு தெரியல. அப்படி நினைச்சு பார்த்தோன்னா கண்டிப்பா இதை கொண்டு வந்திருக்க மாட்டாரு. அப்ப இது வந்து என்ன கண்டிஷனை நோக்கி இவங்க நகர்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து புதிய தேசிய கொள்கை கொள்கையை ஏற்றுக்கொள்கிறாங்க, இருமொழி கொள்கையை அவங்க மறுக்கிறாங்க. இது ஒரு கொதிநிலையா இருக்கு. இங்க வந்து இந்த மொழி கொள்கை வந்து நம்ம ஒண்ணு பேசுறோம், நம்மளே வந்து பிரைவேட்டா நடத்துற ஸ்கூல்ல நம்ம வந்து இருமொழி கொள்கையில் ஃபாலோ பண்ணாம மும்மொழி கொள்கை ஃபாலோ பண்றோம். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து இருமொழி கொள்கை வந்து புஷ் பண்றோன்றத வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு அதை கொண்டு போய் எங்களோட மாநில தலைவர் கொண்டு போய் சேர்த்துட்டார். அது மிகப்பெரிய ஒரு தோல்வியாக அவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இங்க பாலியல் வன்முறை ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல பத்தொன்பதுல இருந்து இருபது பாலியல் வன்முறை மிகப்பெரிய லெவல்ல வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருப்ப இதை மடைமாற்றம் செய்யும் விதமாக மாண்புமிகு முதல்வர் இந்த மாதிரி கொண்டு வராரா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் அவைக்கு வைக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
இல்ல, அவர் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த சட்டம் ஃப்ரோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது ஆட்டோமேட்டிக்கலி என்ன வந்துரும், நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து அதுக்கு முன்கூட்டியே அவர் தன்னை தயார்படுத்துறாரு, ஒன்றிணைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படிதானே சொல்றாங்க.
ஏங்க இப்ப வந்து ஒரு பதில் கொடுத்தாதாங்க நீங்க கேள்வியே எழணும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாஜ்பாய் பீரியட்ல வருது, அப்ப அது ஃப்ரோஸ் பண்ணி வைக்கிறாங்க.
ஆமாங்க, அதை நான் ஒத்துக்கிறேங்க. நாங்க தான் எதுவுமே இன்னும் சொல்லலையே. இப்ப வந்து இதுவே ப்ராசஸ் பண்ணணும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணணும்.
ஏன்னா நீங்க நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற இருக்கைகளுடைய எண்ணிக்கையெல்லாம் அதிகரிச்சிட்டீங்க. அப்போ உங்களுடைய பார்வையே நம்பர்ஸ கூட்டணும்னு தான் இருக்குது.
ஆமாங்க, நாடாளுமன்றத்துல நம்பர்ஸ் எல்லாருமே கூட்டுவாங்க, அதுல மாற்றே கிடையாது.
அதுக்காக தான் அவர் முன்கூட்டியே சொல்றாரு தமிழ்நாடு முதலமைச்சர்.
இதுல இந்த நான் என்ன கேக்குறேன்னா, அங்க என்ன நடந்தது நீங்க இது இது இவ்வளவு அவசரம் காட்டுறீங்கன்றா. அதாவது மாண்புமிகு முன்னாள் தேர்தல் ஆணையர் கோபால்சாமி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு, நாற்பது பிளஸ் பதிமூணு ஐம்பத்தி மூணு இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஏன் இவ்வளவு அர்ஜென்ட்டா வந்து மாண்புமிகு முதலமைச்சர் இதை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. நான் இப்ப சொல்லிடுறேன், விகிதாச்சார எங்களை மாநில தலைவர் சொன்னதே உங்களுக்கு நம்ம விகிதாச்சார அடிப்படையில தான் இப்ப வந்து ப்ராசஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார் மறுசீரமைப்பு அப்படின்னு. விகிதாச்சார அடிப்படையில்னா கண்டிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தொகுதிகளோட எண்ணிக்கை குறையவே குறையாது. ஃபர்ஸ்ட் அதுல முடிச்சிருங்க, குறையவே குறையாது. நாற்பது இருந்து முப்பத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், பத்து எம்பிஸ் எங்க லாஸ் ஆயிடும்ன்றதெல்லாம் குறையவே குறையாது. ஆனால் அதிகமாகும். அந்தந்த ஒரு ஒரு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய எல்லைகளுக்கு ஏற்ற மாதிரி அங்க கமிட்டி போட்டு அதிகமாகும் தவிர குறைகளுக்கான வாய்ப்பு இல்லை. ஒண்ணு
அது அதிகத்துலதான் அவர் பிரச்சனை சொல்றாரு. நாங்க மக்கள் தொகையை குறைத்தோம், அதுக்கு எங்களுக்கு பனிஷ்மெண்டா, எங்களை வஞ்சிக்கிறீங்களா அப்படின்னு தான் கேக்குறாரு.
இதுல இதுல வந்து பிஜேபி ரோல் எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க. மக்கள் தொகை குறை மக்கள் தொகையை குறைக்கணும்னு அன்னைக்கு கொண்டு வந்து இல்லைங்க, மக்கள் தொகை வந்து அன்னைக்கு ஆர்டர் போட்டது இந்திரா காந்தி கவர்மெண்ட், அதை பின்பற்றியது இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்.
அரசா மத்திய அரசு சொன்னா நாங்க கேட்டோம், தமிழ்நாடு கேட்டுச்சு.
மாற்றல. அவங்க நார்த்ல மிகப்பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணாம யூபியிலும் யூபிலையும் மக்கள் தொகை பெருத்துட்டாங்கன்னா இங்க ஏன் நீங்க இதுக்கு இதுக்கு இது கம்பேர் பண்றது? பிஜேபி ரோல் அங்க என்ன இருக்கு? நான் ஒத்துக்கிறேன். மக்கள் தொகை நம்மள்ட்ட கம்மியா இருக்காங்க, நம்ம வந்து மத்திய அரசாங்கம் சொல்ற விஷயங்களை தென் மாநிலங்கள் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதுனால நம்ம வாழ்வியல்ல கல்வியில நம்ம உயர்ந்திருக்கிறோம், அதுல மாற்று இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். இதுல பிஜேபி ரோல் எங்க இருக்கு? எங்களோட ரோல் என்ன இருக்கு? வாஜ்பாய் வந்து கம்மி பண்ண சொன்னாரா? மோடி அவர்கள் வந்து கம்மி பண்ண சொன்னாரா? கிடையாதுல்ல. எல்லாமே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் பண்ணுச்சு. போன வாட்டி பண்ண அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல பண்ணதும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். அதுவும் ப்ரெஷர் எல்லா எதிர்கட்சி கொடுத்தவனும் டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லைகளை மட்டும் நாங்க மாற்றி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்தர் பெல்ட் வச்சிட்டாங்க, அவ்வளவுதான். ஒண்ணு ரெண்டு குறைச்சதுனால அங்க பெருசா எழல. ஆனா இப்ப வந்து இந்த மாதிரி எழுந்துரும்னு ஒரு கண்டென்ட்டை பொதுமக்களிடம் மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கும் தென் மாநிலங்களுக்கு எதிராக செயல்படுன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை மாண்புமிகு முதலமைச்சர் வேண்டுமென்றே கொதிநிலையை ஏன் ஏற்படுத்துகிறார் அப்படின்றதுதான் இப்ப வைக்கக்கூடிய கேள்வி. ஏன் ஏற்படுத்துறாரு அவரு? விகிதாச்சார அடிப்படையில் இப்ப முப்பத்தி மூணு பர்சன்ட் கம்பல்சரி பெண்களுக்கு கொடுக்கணும்னு ஆயிடுச்சா? அதுல மாற்றம் இல்ல, சட்டம் பாஸ் ஆயிடுச்சா? அடுத்த எலெக்ஷனுக்குள்ள தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கொடுக்கணும்.
இல்ல, அப்போ அமித்ஷா பதில் சொல்லும் போது இப்போ அதுக்கான எந்த சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும்.
ம் அவ்வளவுதானே, குறையாதுன்னு வருது.
ஆனா அமித்ஷாவுடைய பதில் எப்படி வருது அப்படின்னா குறையாது. அப்ப அதற்கான ப்ராசஸ தொடங்கிட்டாங்க. அந்த செய்தி முதலமைச்சருக்கு கேட் வருது, அதனால முதலமைச்சர் ஆயத்தமாகிறாரு.
ஏங்க குறையாதுன்றது அமித்ஷா சொன்னது நேத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெலுங்கானா எலெக்ஷன்லயே மாண்புமிகு நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல தெளிவா தெலுங்கானால சொல்லிட்டாருங்க, காங்கிரஸா இருந்தா நூறு தொகுதிகள் குறையும், ஆனா பிஜேபி கண்டிப்பாக அதை செய்யாது. எங்களை தேசிய எங்களுடைய தேசிய முன்னேற்ற கழகம் வந்து தேசிய முன்னணி கழகம் வந்து எந்த விஷயத்தையும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அப்பயே சொல்லிட்டாரு. அதை தான் அமித்ஷா வந்து இன்னைக்கு முன்மொழிஞ்சார் அவர். நீங்க வந்து அமித்ஷா ஒன்னும் புதுசா சொல்ல, அவரு அவர் அன்னைக்கே மோடிஜி அவர் தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லிட்டா இப்ப சொல்றாரு.
இல்ல குறையாது, ஆனா யூபிக்கு அதிகமாகும், யூபிக்கு அதிகம்
அதாவது விகிதாச்சார அடிப்படையில்னா நல்லா கேட்டுங்க, விகிதாச்சார அடிப்படை இது வந்து குறையாதுன்றதை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. அதிகமாகுன்றது நம்மளோட நீங்கள் நாங்க டிசைட் பண்ற விஷயம் கிடையாது. அது வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கணும், கமிட்டி பா பில் பாஸ் பண்ணணும், பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கணும், அவங்க ஒரு வரவை சொல்லுவாங்க. அதற்கப்புறம் தான் அது என்ன ப்ராசஸ் போய் நகரப்போகுதுன்றது. ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் குறையாது. மாற்றா முப்பத்தி மூணு பர்சன்ட் பெண்களுக்கு கம்பல்சரி இருக்கும்.
இல்ல
ரெண்டாவது முடிஞ்சிருச்சா? நாலாவது என்ன காரணிகள் நோக்கி நகரப்போகுது? விகிதாச்சார அடிப்படையில் தான் நகருது, மக்கள் தொகை நோக்கி. இப்ப ஏன்னா இப்ப இதுல பதில் நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் தொகையை நோக்கி தான் இது நகருதுன்னா தான் நீங்க சொல்ற மாதிரி யூபி அதிகமாகும், தமிழ்நாடு கம்மியாகும். மக்கள் தொகை நோக்கி அதிகமானது அவங்க சொல்லவே இல்லை.
சந்தோஷம்
விகிதாச்சாரத்தில் அடிப்படையில் நோக்கி தான் இது நகரும் அப்படின்றத கோடிட்டு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மோடி அமித்ஷா அவர்கள் கோடிட்டு காட்டிட்டார். அப்ப விகிதாச்சார அடிப்படையில்னா இப்ப பதினஞ்சு பர்சன்ட் ஏறுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகமான எண்ணிக்கையில் உள்ள ஒரு எம்பியும் நமக்கு கம்மியான ஆட்கள் உள்ள எம்பியும் கண்டிப்பாக இருக்கும். அப்ப குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. இதுல ஏன் இவ்வளவு கன்ஃபியூஷன் ஆகி தெரியல.
இல்ல அப்ப இல்ல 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 அப்ப அவங்க அதிகமாகறாங்க, தமிழ்நாடு குறையுதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் தானே. அப்ப தமிழ்நாட்டுக்கான பிரதிநிதித்துவம் குறைய போகுது இல்ல எம்பிஸ்.
இல்ல சார், இல்ல நான் சொல்றது நீங்க சரியா உள்வாங்கல. அங்க ஒரு லட்சம் பேருக்கு ஒரு எம்பினா இங்க முப்பது நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருப்பாங்க. தயவு செய்து உள்வாங்க. அங்க ஒரு லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு யூபியில மக்கள் தொகையில் கணக்கு நீங்க மாதிரி சொன்னீங்கன்னா விகிதாச்சார அடிப்படையில நம்ம இதுல வந்து நாற்பது நாற்பது லட்சம் முப்பது லட்சத்துக்கு ஒரு எம்பி இருப்பாங்க. நம்மளோட கிராஜுவல் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் தவிர குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. அதுதான் விகிதாச்சாரம். இப்ப பதினஞ்சு பர்சன்ட் ஏத்துறாங்க அப்படின்னா அதான் விகிதாச்சாரம்.
சரி, முருகேன் என்ன சொல்றாங்க?
சார். இப்ப நண்பர் வெங்கடேசன் வந்து சொல்லுவது அப்படியே உண்மை என்றால் நாம் ஏற்றுக்கொள்வோம், இதுக்கு விவாதத்துக்கே வேலை இல்லை. அவர்கள் என்ன தெரியுமா, பாராளுமன்ற புதிய கட்டிட பாராளுமன்றத்துல வந்து எண்ணூத்தி நாற்பது சீட்டு அவங்க வைக்கிறதாக வந்து ஏற்பாடு நடந்திருக்கு இருக்கு.
இல்ல ஆயிரம் இருக்கைகளுக்கான
ஆமா இருக்கு. அதனால வந்து அதனுடைய பேச்சு அங்க பார்லிமெண்ட்ல அடிபடுவதனால்தான் அப்படி ஒரு முடிவெடுத்தால் தமிழக அரசியல் கட்சி நிலைப்பாடு என்ன? தமிழக அரசியல் கட்சிகள் நீங்க என்ன சொல்றீங்க சார்?
சரி, அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுனால இல்ல முருகேன் சார், முருகேன் சார் அனைத்து ஜனநாயக ரீதியில அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுனால ஒரு அதனால ஒரு ரெசல்யூஷன் ஃபார்ம் போடுறதுனால என்ன நடந்துட போகுது?
ஒரு முதலமைச்சர் ஜனநாயக அடிப்படையில வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி நீங்க வந்து எந்த என் ரெசல்யூஷன் இல்ல, மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்ற ஒரு ஆலோசனை கூட்டம் தானே தவிர எந்த முடிவும் எடுத்து அனௌன்ஸ் பண்ண போறதில்லை. இப்ப வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு தொகுதியோட குறையாது, நாங்கள் விகிதாச்சார முறைப்படி தான் கொடுக்க போகிறோம் என்றால் நான் தான் ஒரு கணக்கு சொன்னேன். அந்த விகிதாச்சார முறைப்படி ஊபிக்கு இருபது சீட்டு கூடுதுன்னா எங்களுக்கு வந்து அங்க எண்பது சீட்டுக்கு ஒரு பத்து சீட்டு கூடுதுன்னா எங்களுக்கு நாற்பது சீட்டுக்கு அஞ்சு சீட்டு கூட்டி கொடுங்க. யாராருக்கு எவ்வளவு எந்த மாநிலத்துல எவ்வளவு சீட்டு இருக்கோ அதன் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படைனா அதுதான் டோட்டலா ஐநூத்தி நாற்பத்தி மூணு
என்ன இல்ல முருகையன் சார்,
சார் அப்படிதான் சார் நடக்கும்.
தொகுதிக்கு அது இவரு இவர் சொல்றது மாதிரி அது மாதிரி நடந்ததுன்னா
அதுதான் சார் அவர் சொல்லியிருக்காரு,
முருகையன் சார்
இதுல பிரச்சனையே இல்ல, அது ஒரு பிரச்சனையே இல்ல.
அப்படிதான் சார் நடக்கும்னு தெளிவா சொல்லிட்டாரு சார். அவர் கோடிட்டு காட்டுறது இறங்கவே இறங்காது அப்படின்றதுதான்.
அனைத்து அனைத்து கட்சி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க எல்லாரையும் சேர்ந்து பேசுறீங்க. பேசிட்டு அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ண போறீங்க? அனைத்து கட்சி கூட்டம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் காவிரி நதி நீருக்கு நடந்திருக்கு, நீட்டுக்கு நடந்திருக்கு, என்ன சொல்யூஷன் கிடைச்சிருக்கு?
சார் இது எச்சரிக்கை கூட்டம் சார். ஒரு கால் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு
யாருக்கு எச்சரிக்கை? யாருக்கு எச்சரிக்கை? அரசியல் அமைப்புக்கு எச்சரிக்கையா
இல்ல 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 மத்திய அரசாங்கம் அப்படி ஒரு முடிவு எடுக்க கூடாது என்பதற்காக ஒரு அனைத்து கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் சார் இது.
சார்? அது சார்ந்து வெங்கடேஷ் என்ன சொல்றாரு?
அனைத்து
ஒன்ஸ் அதுக்கான பில்ல கொண்டு வரணும், எதுக்கு ஆக்டிவிட்டிஸ் தொடங்கணும், எதுவுமே தொடங்காம ஒரு அசம்ப்ஷன் ப்ராசஸ்க்கு நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்கன்னா என்ன பேச முடியும்
ஆமா உண்மைதான் அது. அதுதான் சார் உண்மை. நீங்க வந்து இது மாதிரி நீங்க கொண்டு வர நினைத்தாலோ கொண்டு வந்தாலோ நாங்க ஏற்றுக்கொள்ள
சார்? நினைக்கிறதுக்கெல்லாம் கூட்டம் போடு.
ஒரு அரசாங்கம்
மாட்டோம் சார்,
முருகையன் சார்,
எப்படிங்க நினைக்க, எனக்கு புரியல.
நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்
அரசாங்கம் எப்படி நினைக்க?
முருகையன் சார், ஒரு கூட்டம் போடுறாங்க,
நீங்களா கனவு கனவு காண்பீங்களா?
அந்த டிபேட்ல சார் இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் ஆகட்டும் சார், அப்புறம் அந்த டிபேட்ல பேசலாம்.
ஒரு கூட்டம் போடுறாங்க முருகையன் சார். இல்ல அப்ப நீங்க அப்ப நீங்க முருகையன் சார், அப்ப நீங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டுக்கங்க.
நான் கேட்கறது நீங்களா கனவு உலகத்திலே இருப்பீங்களா? கனவு உலகத்துல இருப்பீங்களா?
ஏன் இப்ப இது என்ன இந்த கூட்டம் போடுறதுல என்ன உங்களுக்கு என்ன நஷ்டம்? அனைத்து கட்சி கூடுறோம், இந்த மத்திய அரசு வந்து என்ன?
ஒரு அசம்ப்ஷன் டாபிக்ல நீங்க விவாதிப்பீங்களா?
ஆமா ஆமா அப்படிதான் வச்சுக்கோங்க.
உறுதி
எப்படி சார் எல்லா கட்சிகளும்
எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை
உறுதிப்படாத ஒரு தகவலுக்கு நீங்க எதற்கு தேவையில்லாம தமிழ்நாட்டை கொதிநிலையிலே வைக்கிறீங்க?
நீங்க எல்லா கட்சிகளுக்கும் நோட்டீஸ் போடுறீங்க, ஒரு அரசியல் பண்றீங்க.
உறுதிப்படாத ஒரு தகவலுக்கு தமிழ்நாட்டை ஏன் கொதிநிலையில வைக்கிறீங்க? நாங்க அதான் கேள்வி கேட்கிறோம்.
முருகையன் சார், நீங்க அசம்ப்ஷன் இதுக்கு பாஜகவை கூப்பிடுறீங்க, அதிமுகவை கூப்பிடுறீங்க, தவெகவை கூப்பிடுறீங்க.
உறுதிப்படாத தகவல் இது.
அசம்ப்ஷன் டாபிக்ல அவங்க என்ன வந்து பேச போறாங்க?
என்ன போய் பார்ப்போம்.
அப்ப அவங்க ஒருவேளை புறக்கணிச்சாங்கன்னா
இல்லை இல்ல புறக்கணிச்சா அப்படி எங்களுக்கு கவலை இல்லை சார்.
நீங்க அப்போ
யார் வர்றாங்களோ யார் யார் வந்து அக்செப்டட் டாபிக்ல வந்து நீங்க ஒரு முடிவை சொல்லுங்க சார்.
அசம்ப்ஷன் டாபிக் எப்படி சார் வருவாங்க?
மத்திய அரசாங்கம் இந்தந்த முடிவு எடுத்தா ஏற்றுக்கொள்வோம், நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏதாவது சொல்லட்டும் அவங்க, அதை ரெக்கார்ட்
முருகையன் சார், முருகையன் சார்,
இப்பயே இப்பயே நாம் தமிழர் கட்சி சீமான் புறக்கணிச்சிட்டாரு, விஜய் புறக்கணிச்சிட்டாரு,
பண்றோம் சார். நீங்க ஆமா சார், நீங்க நீங்க நான் நீ புறக்கணிக்கிறது வந்து வேற
இல்ல அசம்ப்ஷன் டாபிக் எப்படி வருவாங்க?
பாதி பேர் புறக்கணிச்சிட்டாங்க. இப்பயே
நீங்க ஒரு டாபிக்க அசியூம் பண்றீங்க, யார் வருவாங்க?
வர்றாங்கல்ல, வரப்போறாங்க பாருங்க.
யார் வராங்க?
அஞ்சாம் தேதி எல்லாரும் வருவாங்க.
யார் வருவாங்க?
ஒன்னு ரெண்டு கட்சிகளை தவிர இந்த பாருங்க,
திமுகவோட இந்தி கூட்டணியில் இருக்கிற கூட வரமாட்டாங்க.
எந்த கட்சிகள்லாம் வராதீங்கன்னு நினைக்கிறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஒத்துக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த தேசிய கூட்டணியில இருக்கிறதுல பாட்டாளி மக்கள் கட்சி வருவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறது.
ம்
அது மாதிரி வந்து வரக்கூடிய கட்சிகளை ஒன்றுமே இல்லைனாலும் கூட இந்தியா கூட்டணியில் எங்களுடைய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்ததுன்னா அமர வைத்து இது மாதிரி மத்திய அரசாங்கம் எந்த முடிவெடுத்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
சரி, இதைய இதைய இந்தியா கூட்டணி முன்னெடுக்கல, உங்க இதுலயே வந்துரும். ஏன் இந்திய கூட்டணி முடிவெடுக்கல?
நான் அப்படி எடுக்க கூடாதுல்ல. ஒரு மாநில அரசு அப்படி இல்ல, இது இந்தியா கூட்டணி கூட்டம் அல்ல.
நீங்க இல்ல இல்ல இது ஸ்டாலின் எடுக்கிறாரு, இது
தேசிய
ஸ்டாலின் முதலமைச்சர் சார், தமிழ்நாட்டின் முதலமைச்சர்
ஸ்டாலின் எடுக்கிறாரு. நீங்க தேசிய அளவுல தேசிய அளவுல இது தமிழ்நாட்டுக்கு இல்ல இந்தியாவுக்கே ஒரு ஐயப்பாடுனா இது யாரு முன்னெடுத்திருக்கணும்?
சார். தமிழ்நா இல்ல இல்ல சொல்றத கேளுங்க.
காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்திருக்கணும், உங்களுடைய இந்திய கூட்டணி முன்னெடுத்திருக்கணும்.
இல்ல இது தமிழ்நாட்டு இல்ல இல்ல இது தமிழ்நாட்டு அரசியல்.
ஏன் எடுக்கலைன்னு சொல்லுங்க. ஸ்டாலின் முன்னெடுத்திருக்காரு சார். அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டுமா இது பாதிப்பு?
ஆமா சார், எடுத்துக்காட்டாக.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமா?
ஆமா தென் இல்ல இருக்கு எல்லாம் எல்லாம் சார்.
ஆந்திரா கிடையாதா? கேரளாவுக்கு கிடையாதா? கர்நாடகா கிடையாதா?
நாங்க
ஒடிசாக்கு கிடையாதா?
ஒரே ஒரு தகவல் சார்,
உதாரணத்துக்கு முதல் கட்டமாக தமிழ்நாடு எடுத்து சார், அதை அதை தொடர்ந்து தென் மாநிலங்கள் எல்லாம் வந்து அந்த முடிவு எடுக்க
சார் தமிழ் ஏன் சார்? ஒரு இது உண்மையாகவே பெரிய பிரச்சனை. அசம்ப்ஷன் டாபிக் இல்லைன்னா இது இந்திய கூட்டணி. நீங்க எத்தனை கூட்டம் போட்டீங்க? இது அவ்வளவு பெரிய சிக்கல்னா அசம்ப்ஷன் பண்ணியே நீங்க எடுக்கிறீங்கன்னா இது இந்திய கூட்டணி ராகுல் காந்தி தலைமையில நடந்திருக்கணும் சார்.
சார். சார் இது இல்ல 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 என்டிஏக்கும் இந்தியா கூட்டணிக்குமான சண்டை இல்ல இது.
சார்
தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியா மக்களுக்கும் அங்க உள்ள மாநில கட்ட இங்க உள்ள மாநில கட்டமைப்புக்கு.
அப்ப எப்படி காங்கிரஸ் காங்கிரஸ் பிரிஞ்சு வந்து பேசுவாங்களா?
ஆமா, நான் காங்கிரஸ் சார் தென் ஆமா இல்ல தென் மாநிலங்களுக்கு உள்ள மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கிறதான் கேள்விங்க.
தேசிய அளவுல காங்கிரஸ் ஒரு பார்வை, தமிழ்நாடு அளவுல இன்னொரு பார்வையா? Sir, see one thing very கிளியரா ராகுல் காந்தியோட நிலைப்பாடு இதுல என்ன சார்?
இது வந்து அது இல்ல, யூபியில காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு. என்ன ராகுல் காந்தி நிலைப்பாடு என்ன?
என்ன சொல்,
அதுதான் இப்ப இங்க நாங்க எடுக்கிற முடிவு என்ன சொல்ல போகிறோமோ அதை வைத்து முடிவு கேளுங்க.
ஆஹ்
இப்ப என்ன கேட்டா சரி, நாங்க வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நாங்க என்ன முடிவு எடுக்கிறோம், என்ன அறிவிப்பு செய்யறோம், இல்ல எந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்க யோசிக்கிறோங்கிறத பார்த்து நீங்க அதுக்கப்புறம் ராகுல் காந்தி போய் ஒரு நிருபர் கேட்கிறாரு, இது மாதிரி வந்து தென்னிந்தியாவுல தமிழ்நாட்டுல இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் இல்ல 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 ராகுல் காந்தி ஈஸியா பதில் சொல்வார் சார்.
ஒரு ட்விட்டர் பதிவு போடலாம்ல சார்?
மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து அவர்கள் வந்து எதிர்ப்பதா ஆதரிப்பதா என்பதை முடிவெடுப்பார்கள்.
எதிர்க்கிறோம்.
அப்பொழுது நான் பதில் சொல்லுகிறேன்னு சொல்லிடுவாரு.
சரி
சரி, சின்ன தகவல். இதே பிரச்சனை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்ப கற்பதுக்கு முன்னாடியே சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் இந்த பிரச்சனை எழுப்பினார். அவர் வந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காரு. எழுப்புறப்ப அதிகமாக தெலுங்குல இருக்கக்கூடிய, அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஊர ஊரக உள்ளாட்சி எலெக்ஷன்ல போட்டு போட்டிடுறவங்க இரண்டு குழந்தைகள் பெற்றால் மட்டும்தான் அவர்களுக்கு வந்து சீட்டே அப்படின்றதெல்லாம் சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் இந்த பதிவு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அமித்ஷா அவர்களும் மோடிஜி அவர்களும் கொடுத்த உறுதிமொழிக்கு அப்புறம் அவர் அதை பத்தி எதுவுமே பேசல. ஏன்னா ஏற்கனவே தெலுங்கானா எலெக்ஷன்ல மோடிஜி அவர்கள் தெளிவா அதை சொல்லிட்டார். மறுசீரமைப்புன்றது விகிதாச்சார அடிப்படையில தான் நகருன்றதை தெளிவா சொல்லிட்டார். இப்ப இவங்களுக்கும் இது தெரியும், இவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. இப்ப வந்து ராகுல் காந்தி இது தெரியாம ஆவுனா வந்து வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் பொதுவெளியில ராகுல் காந்தி பேசுறாரு. எதனா ஒரு பிரச்சனை வருமா அதை மோடியை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காக தேடிக்கொண்டு பிரச்சனைகளை தேடிக்கொண்டு அலைகிற ஒரு தலைவராக தான் ராகுல் காந்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரச்சனை ஏன் காங்கிரஸ் இதுவரையும் கையில எடுக்கலன்னா, இது என்ன நடந்துருச்சு, எதனா ஒரு இன்ட்டு நடந்திருக்குமே, ஒரு புல் ஸ்டாப் வச்சாதான் நீங்க கமா போடணும்.
சரி வெங்கடேஷ் சார்,
எதுவுமே இன்னும் ஸ்டார்ட் அப் பண்ணலையே.
ஸ்டார்ட் பண்ணல. ஆனா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடியதுல ஏதோ ஸ்டார்ட் அப் ஆயிருக்கு அப்படிங்கிற புரிதல் ஏற்படுது.
ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு இது பாருங்க, அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு இது பேச வேண்டிய டாபிக்கே கிடையாதுங்க.
நான் நான் ஒண்ணு கேக்குறேன், ஒரு குழுவா கேக்குறேன். சரி, நம்பர்ஸ் குறையுது, நம்பர்ஸ் குறையுது இல்லைன்னா நம்பர்ஸ் இங்க அப்படியே இருக்குது, மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிக்கணும்.
நல்லா தெரிஞ்சுங்க.
அதை காம்பன்சேட் பண்றதுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வீங்க?
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அமித்ஷா அவர்கள் வந்து கோவையில
தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்ல. தமிழ்நாடு மத்திய அரசு சொன்னதெல்லாம் முறைப்படி கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை குறைக்கிறதா இருக்கட்டும், ஆஹ் இந்திய அரசுக்கு நிதியை அதிகமா கொடுக்கிற, வரி வருவாய் அதிகமா கொடுக்கறது எல்லாமே தமிழ்நாடு தான் செஞ்சுட்டு இருக்கு. ஏதோ ஒரு புள்ளியில தமிழ்நாட்டுக்கு இது காம்பன்சேஷன் பண்ணணும்ல
இதுல காம்பன்சேஷனே கிடையாதுங்க. முதல்ல புரிஞ்சுங்க, அமித்ஷா அவர்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரப்ப அவர் வந்து இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே தேவையில்லை.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி ஒரு முடிவு எடுக்கணும் சார்?
முத நாள் இல்ல, முத நாள் இல்ல இல்ல
சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
சார், நீங்க பொருளாதார முடியல வந்துங்க, பொருளாதார முடிவு மக்கள் தொகை
நல்லா கேளுங்க. இருங்க, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
சரி
முதல் நாள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இதை பெரிய விஷயமாக முதல் நாள் வந்து அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லிட்டு அவர் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை அன்னைக்கு மக்கள் மனதுல வந்து ஒரு கொதிநிலை ஏற்படுத்தினால அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தான் அவர் நகர்ந்தார்.
எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் பொருளாதாரத்தை ஒதுக்குறாங்க சார். பண ஒதுக்கீடு அப்படிதான் நடக்குது, நிதி ஒதுக்கீடு.
இது இது ஒண்ணு.
சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முடிவு எடுத்தாகணும்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா அவர் வந்து நல்லா கேட்டுங்க, விகிதாச்சார அடிப்படையில்ன்றது மறுபடியும் திருப்பி நான் முன்னாடி சொன்ன பதிவை தான் உங்களுக்கு நினைவிட்டு விரும்புறேன்.
அவர் பதில் சொல்றாரோ சொல்லலையோ, ஆஹ் அந்த விகிதாச்சார அடிப்படைக்கு வந்துருவோம்
அதுல வந்து காம்பன்சேஷன் கிடையாதுங்க. என்ன அதுல பாருங்க, நாற்பது தொகுதி உங்களுக்கு கம்பல்சரி உங்கள்ட்ட இருக்கு,
சார். நீங்க மக்கள் தொகையை குறைச்சீங்கன்னா உங்களுக்கு நிதி நிறைய தேவைப்படும்.
குறைக்க மாட்டாங்க.
அன்னைக்கு இந்திய அரசாங்கம் சொல்லுச்சு சார்.
இங்க பாருங்க, மக்கள் தொகையை பற்றி போன வாட்டி பண்ணது மக்கள் தொகை அடிப்படையில எல்லைகளை மாற்றி அதே மாதிரி பண்ணாங்க. ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி பண்ணிட்டாங்க, ரைட்டா?
அது ரெண்டாயிரத்தி எட்டு இல்ல, அதுக்கு
இப்ப என்ன சொல்றாங்கன்னா விகிதாச்சார அடிப்படையில தான் நம்ம நகருவோம்.
சார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாஜ்பாய் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வச்சார்ல,
ஆமா,
ஆமா ஏங்க, அன்னைக்கு இருந்த ப்ராசஸ் வேறங்க, இன்னைக்கு இருக்கிற ப்ராசஸ் வேறங்க.
அதுக்கு என்ன ரீசன்?
இன்னைக்கு வந்து அதுக்கான காலகட்டமைப்பு வந்துருச்சுங்க.
அன்றைய வேண்டுகோளை அவர் ஏற்றுக்கொண்டார்.
இது இதுக்கு ஏத்த பாருங்க, இந்த மாதிரி எம்பிஸ் அதிகப்படுத்தணும் தான் புதிய பாராளுமன்ற கட்டத்தை மாண்புமிகு
அன்றைய வேண்டுகோளை அவர் ஏற்றுக்கொண்டார்.
இல்ல நான் என்ன சொல்லவா, அன்னைக்கு சமன் சரியில்லை, அன்னைக்கு சமன் சரியில்லை.
பிரதமர் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா கிட்டத்தட்ட வந்து தொலை பாருங்க தொள்ளாயிரம் பேர் அமரக்கூடிய பார்லிமெண்ட் அவர் ஏன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாருன்னா, இது வந்து இருபத்தி ஆறுல இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும்.
நான் சொல்றேன் சார், அன்னைக்கு ஏன்னுங்கிறத நான்
முப்பத்தி மூணு பெர்சன்டேஜ் பெண்களுக்கு முப்பதுல பண்ணி
அது வேற சார்,
சொல்றேன்.
ஆகணும்.
முப்பத்தி மூணு பர்சன்ட்
எழுபத்தி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்குள்ள வித்தியாசம், மக்கள் தொகை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லா அது சமன் ஆகும்னு பார்த்தாங்க, சமம் ஆகல.
ஆமா
அது எழுபத்தி ஆறுலயும் சமன் ஆகல, இரண்டாயிரத்தி ரெண்டுலயும் சமன் ஆகல.
இல்லையே, இப்ப அவங்க மக்கள் தொகை சொல்லலையே.
அதனால வாஜ்பாயும் என்ன பண்ணாங்க, அது அப்படியே கிடப்புல போட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சமன் ஆகுமான்னு பார்த்தாங்க.
இல்ல
இப்பவும் யூபியில அதிகமா இருக்கு பெண்கள்.
இந்த சமமே ஆகாதுங்க. யூபி ஒரு மினி அமெரிக்காங்க. முப்பது கோடி பேர் மக்கள் இருக்காங்க யூபியில. யூபி எப்படிங்க சமமாகும்? அதெல்லாம் சமமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. முப்பது கோடி பேர் இருக்காங்க யூபியில. இன்னைக்கு கும்பமேளாலே கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேர் கும்பமேளால ஐம்பது கோடி பேர் போய் குடிச்சிட்டு வந்திருக்காங்க. எப்படிங்க தமிழ்நாடு யூபி நீங்க கம்பேர் பண்றீங்க? மூணு தமிழ்நாடுங்க யூபி, அதெல்லாம் கிடையாதுங்க.
சரி,
விகிதாச்சாரன்றது நான் முன்னாடி சொன்ன பதிவு தான். அங்க ஒரு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருந்தாங்கன்னா இங்க இருபதுல இருந்து முப்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருப்பாங்க.
சுருக்கம்.
இப்படிதான் விகிதாச்சார அடிப்படையில் மாறும்.
நன்றி நன்றி
மற்றபடி வந்து குறைவதற்கான வாய்ப்பு இல்லை, அதிகமாக தான் மாறும். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தா சொல்றேன்.
நன்றி வெங்கடேஷ்,
இது வந்து பில் போய் பாஸ் ஆகி கணக்கெடுத்து அது பெரிய ப்ராசஸ்ன்றது புரிஞ்சுக்கணும்.
நன்றி. சரி, நன்றி. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், எதிர்கட்சிகள் விமர்சனமும் அமித்ஷா விளக்கம் சார்ந்த விவாதத்தில் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், காங்கிரஸ் கட்சி திரு முருகை. இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
நேயர்களை மற்றும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நிகழ்ச்சியை வழங்குவோர் எல்ஐசியின் ஜீவன் உத்சவ், கொண்டாட்டத்திற்கான உத்தரவாதம்.
Hi, I am Ravi, driving my C N G auto for many years. Happy with the mileage I get with this. Hi, I'm Rajesh. I switched to compressed natural gas a few months back. C N G gives high performance at affordable cost and it is easily available. Plus, C N G is a non-polluting fuel thanks to its higher ignition temperature. Switch to C N G today.
Oh lovely, well done. இப்ப பெரிய ஸ்டுடியோ வரப்போகுது. புது கேமரா, புது லைட்ஸ், அதோட சேர்த்து புது காரியம் வாங்கினேன். அந்த லோன்லயே இல்ல, லோன் எதுக்கு வாங்கினோமோ அதுக்கு தான் உபயோகப்படுத்தணும். நேரத்துக்கு இஎம்ஐ கட்டுங்க, கிரெடிட் ஸ்கோரை அதிகமாக்குங்க, அடுத்த லோனை சுலபமா வாங்குங்க. கார் இல்லனா என் போட்டோயாவது எடு. நீ யாரு?
ஆர்பிஐ சொல்கிறது.
நிதிசார் அறிவு பெண்களின் உயர்வு.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட், ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு. மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு போனஸ் டார்கெட்டு. பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
போய் எம்டி கிட்ட போயிட்டு என் பேரை கம்ப்ளைண்ட் பண்ணு போ. எனக்கு ஒண்ணும் இல்ல, பாத்துடலாம் நீயா நானான்னு.
நான் ஏன் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் உங்களை பத்தி சொல்ல போறேன்? எம்டி கிட்ட போய் எல்லாருக்கும் கிரெடிட் ஆன பணம் எனக்கு மட்டும் ஏன் கிரெடிட் ஆகலன்னு கேட்க தான் போறேன். அவரும் வந்து உங்களை கேட்பாரு, அப்ப நீங்க பதில் சொல்லிக்கோங்க. ம்.
ஐயோ.